புறநானூறு எண்பது. காணாய் இதனை. பாடியவர் சாத்தந்தையார். பாடப்பட்டோன் சோழன் போர்வைக்கோப் பெருநற்கிள்ளி. திணை: தும்பை. துறை: எருமை மறம். இன்கடுங் கள்ளின் ஆமூர் ஆங்கண் மைந்துடை மல்லன் மதவலி முறுக்கி ஒருகால் மார்பொதுங் கின்றே ஒருகால் வருதார் தாங்கிப் பின்னெதுங் கின்றே நல்கினும் நல்கான் ஆயினும் வெல்போர் போர் அருந் தித்தன் காண்கதில் அம்ம பசித்துப் பணைமுயலும் யானை போல இருதலை ஒசிய எற்றிக் களம்புகும் மல்லன் கடந்து அடு நிலையே. மல்லன் உடல் மததப்பு திமிர் மிக்கவன். இவனும் போர்வை கோப்பெருநற்கிள்ளியும் மோதிக் கொண்டனர். மற்போர் நிகழ்ந்தது. போரிடும்போது கிள்ளியின் ஒரு கால் மார்போடு மோதி மண்டியிட்டிருந்தது. மற்றொரு கால் பின்னிருந்து தாக்கும் படையை உதைத்து முறியடித்துக் கொண்டிருந்தது. பசியால் தென்னை மட்டை இரண்டு பக்கமும் வளையும்படி முறித்து இழுக்கும் யானை போல கிள்ளி போரிட்டுக் கொண்டிருந்தான். இதனை தித்தன் காண்பானாக என்கிறார் புலவர். கிள்ளியின் வலிமையைத் தித்தன் உணராதிருந்தான் என்பது புலவர் கூற்றால் தெரியவருகிறது. சாத்தந்தையார் சோழன் போர்வைக்கோப் பெருநற்கிள்ளியின் போர்வீரத்தையும் வலிமையையும் புகழ்ந்து பாடுகிறார். மல்லனுடன் மோதும் கிள்ளி ஒருகால் மார்புடன் மோதியபடி மற்றொரு காலால் பின்னால் வரும் படைகளை முறியடிக்கிறார். பசியால் தென்னை மாட்டை இருவழியாகப் பிளக்கும் யானையைப் போல போரில் தன்னுடைய வலிமையையும் திறமையையும் வெளிப்படுத்துகிறார். இதனை தித்தன் உணராமல் இருந்தது புலவரின் வருத்தமாக கூறப்படுகிறது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.